வாரத்துக்கு ஒரு நாள் ரேஷன் கடையில் கியூ நிக்கிறானுங்க, இங்க கியூ நிக்க மாட்டானுங்களா? டே பழனி, வாடா இங்க, பேலன்ஸ் பண்ணணும் கலவி.
என்ன? வைக்கிறேன் வைக்கிறேன்.
எத்தனை வருஷமா வேலை செய்யற, கூலியை மட்டும் கரெக்டா வாங்கிப்பா.
வேலை செஞ்சுட்டு அதை கூட வாங்க கூடாதா?
சார், பேலன்ஸ்க்காக கல் வைக்கிறீங்கல்ல, அதுக்கு பதிலா என் குழந்தைய உட்கார வைக்கலாம்.
யோ, உன் குழந்தை இந்த கல்லு ஒண்ணு நினைச்சியா? உன் குழந்தைக்கு என்ன வயசு?
5.
இது பூமிக்கு வந்து 5 வருஷம் தான் ஆகுது. ஆனா இந்த கல்லு 35 வருஷமா என்னோட சுத்திட்டு இருக்குது. ஆமா, எந்த ஊர் நீ?
பழையூர்.
பழையூர்னா பழையூரே?
பழையூர் பக்கத்துல பாப்பநாயக்கன் பாளையம்.
அட பண்ணாட, பாப்பநாயக்கன் பாளையமா? டேய், இத்தோட என் தொழில் அழிஞ்சே போனாலும் சரி, இந்த குழந்தைய நான் தூரியில ஏத்தவே மாட்டேன்டா.
ஏங்க?
டேய், அந்த ஊர் பொண்ணு தாண்டா நான் கட்டினேன். தினமும் அவளோட ஓரியாடி ஓரியாடி இப்ப கடைசியில தூரி ஆட்டிட்டு இருக்கிறேன்டா.
காணுமே.
ஏங்க தூரி எங்க நிறுத்திட்டீங்க? எனக்காக இல்லைனாலும் மத்தவங்களுக்காகவாவது தூரி ஓட்டலாம்ல. பாப்பநாயகம் பாளையம்னு ஊர் பேர் சொன்னதுக்காக தூரியை நிறுத்தலாமா? உங்களை நம்பிதான் என் குழந்தைய தூரியில ஏத்துறேன்.
டேய், ஏத்துறா அவளை ஏத்துறா.
பாத்து பத்திரமா புடிச்சுக்க.
இப்படி ஏற முடியல, தூரி கொஞ்சம் இறக்க சொல்லு.
ஒரு நிமிஷம் கீழே இறங்குமா.
தூரி விளையாட வேண்டாமா?
இப்போ வேண்டாம், வா வந்து விளையாண்டுக்கலாம்.
ஏ தூரி, இங்க வா.
என்ன மணி கூப்பிட்டீங்களா? என்னங்க?
இப்ப எனக்காக இந்த தூரி ஓடுமா ஓடாதா?
இல்லைங்க, இனிமேல் பாப்பநாயக்கம்பாளையத்துக்காருக்கு மட்டும் இந்த தூரி ஓடுமுங்க. ஏன்னா அடி அப்படிங்க.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, குழந்தைகள்லாம் வாங்க, திருவிழாக்கு வந்தவங்கெல்லாம் வாங்க. நம்ம கிட்ட ஒரு இலை சாப்பிட்டா போதுங்க, உடம்பு கசூர் உடனே தருங்க. வாங்க வாங்க. நம்ம கிட்ட பொள்ளாச்சி இலை நிற்குதுங்க, கோயம்புத்தூர் இலை நிற்குதுங்க, கேரளா இலை நிற்குதுங்க, யாழ்ப்பாணம் இலை நிற்குதுங்க. உங்களுக்கு என்ன இலை வேணுங்க?
உனக்கு எந்த இளநீ வேணுமா?
தலைக்கு மேல வழுக்க இருக்கே அந்த இளநீ வேணும்.
அதானே, நான் சீவி தரேன்.
நம்ம கிளாஸ்க்கு ஒரு புது டீச்சர் வராங்க.
Sit down, sit down, sit down.
இவ எங்க இங்க வந்தா?
Hi.
Deepika, Aishwarya, Shankari, Priya Sakthi, Hi.
Hi. Hi.
Kavya, Uma, Revathi, Keerthana, Gnanasukanya, Pooja.
Hi. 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 <laughs> Yeah, sit down. Rani.
Yes ma'am.
Shalini.
Yes ma'am.
Oviya.
Yes ma'am.
உன் பேர் காவியாவா? நான் காவியான்னு தானே கூப்பிட்டேன். அப்புறம் நீ எதுக்கு எஸ் மேம்னு சொன்ன?
ஓவியான்னு கூப்பிட்டுதா இல்ல காவியான்னு கூப்பிட்டுதா? ஓவியான் தான் கூப்பிட்டுச்சு. இன்னைக்கு தான் வந்த, இன்னைக்கே வெறுப்பேத்துறியோ?
சாப்பிடுற இடத்துல ஆளை காணோம், இங்கே வந்து உக்காந்துருக்க.
மறுபடியும் மிஸ் ஆயிடுச்சு. ஓவியா ஏம் ஏம்.
ஓவியா, பட்டாம்பூச்சி வேணா நான் பிடிச்சி தரட்டுமா?
உன் கண்ணை ரெண்டையும் தோண்டி எடுக்கணும்.
ம். ஓவியா. ம். ஐயோ, வலி தாங்க முடியலையே. ஐயோ, விக்கல் எடுக்குது, யாருமே இல்ல. ஐயோ ஐயோ, முடியலையே. அம்மா, எட்டலையே, எடுத்து கொடுக்கலாம்ல. ம். தப்பாரா.
இவ டீச்சரா வந்து என்னை டார்ச்சர் பண்ணி படிப்பே மண்டையில ஏற மாட்டேங்குது. ஏய், உன் மனசுல என்னடி நினைச்சிருக்கா? ஓவியா ஓவியான்னு கூப்பிடுற, எந்திரிச்சு எஸ் மேம் சொன்னா உன்னை கூப்பிடலங்கிற. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? அடுத்த தடவை நீ என்ன ஓவியான்னு கூப்பிட்ட அவள கொட்டல்ல உருவிடுவேன்.
ஓவியா, எங்க இருக்க?
எங்க அப்பா கூப்பிட்டதுனால நீ தப்பிச்ச, இல்லன்னா வகந்திருப்பேன்.
வாமா, குளிக்க வைக்கிறேன்.
உன்ன மாதிரி பொண்ணு தாண்டி எனக்கு வேணும்.
ஏய், இங்க வா.
அட, என்ன மரியாதை குறையுது?
உனக்கு எதுக்குடி நான் மரியாதை கொடுக்கணும்? எங்க அப்பா மேல ஏன்டி பூ தூக்கி போட?
உங்க அப்பா மேல பூவை தானே தூக்கி போட்டேன், பாறாங்கல்லையா தூக்கி போட்டேன்?
உனக்கு அவ்வளவு திமிரா?
உங்க அப்பா என் கழுத்துல மாலையை போடலாம், ஆனா நான் அவர் மேல பூவை தூக்கி போடக்கூடாது. உங்க அப்பா கல்யாண மண்டபத்துல அத்தனை பேர் முன்னால என் கழுத்துல மாலையை போட்டாரே, அப்ப நான் உனக்கு என்ன ஆவணும் சொல்லு? என்ன ஆவணும் கேக்குறல்ல, நான் உனக்கு என்ன ஆவணும்?
பாட்டி, கிராண்ட்மா, ஓகேயா?
இதுகிட்ட கஷ்டம்தான்.
போ.
நீ போ முதல்ல.
சனிய மாதிரி பின்னாடியே வருது.
என்னடா புஜ்ஜி குட்டி? ம், என்ன வேணும் உனக்கு? பால் வேணுமா? பிஸ்கெட் வேணுமா? ம், என்ன வேணும் சொல்லு. ம் ம் செல்லம், என் பட்டுக்குட்டி, சமத்துல நீ சொன்ன பேச்சு கேப்பல. ம், என் புஜ்ஜி குட்டி, என் செல்லம், என் பட்டு. ம், நீ தானே? இங்க பாரு, இங்க பாரு, எவ்வளோ கியூட்டா இருக்கான். ம், கண்ணு பாரு, மூக்கு பாரு, முழிக்கிற மொழிய பாரு. ஐயோ, இடிச்சுக்காதடா.
என்னாத்தா தலையில கைய வச்சுக்கிட்டு இருக்க?
அந்த ரெண்டுல எது நாய்?
உனக்கு எப்படி தெரியுது?
எனக்கு அந்த ரெண்டுமே நாய் மாதிரி தான் தெரியுது.
ம்
ரவையில நொப்பெந்தொல்ல, பகலையில ஓந்தொல்லையா? இந்த ஆட்டத்துக்கு நான் வரல, என்ன விட்டுரு.
வா. ஒவ்வொரு இடத்துலயும் நீ லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற. ஸ்கூல்ல உனக்கு டிசி கொடுத்துறேன்னு சொல்றாங்க. படிக்கணும் வா. உங்க பொண்ணு சரியா படிக்கிறது இல்ல, ஹோம்ஒர்க் பண்றது இல்ல, வீட்ல சரியா ஹோம்ஒர்க் பண்ண சொல்லுங்கன்னு ஸ்கூல்ல என்ன கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. என்னாச்சு உனக்கு? நீ என்னன்னா எப்ப பார்த்தாலும் விளையாடுற, வேடிக்கை பாக்குற. சீக்கிரம் வா, படிக்கணும். சாவியை கொடு.
சாவியை என்கிட்ட தரவே இல்லையே.
நீ படிக்க கூடாதுங்கிறதுக்காகவே சாவி எங்கேயோ போட்ட. சரி, அசோக் ரூம்ல போய் படிக்கலாம், நட.
புக்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு, அங்க போய் எப்படி பிடிக்கிறது? என்கிட்ட பேசாத.
சாவியும் தொலைச்சிட்டு பூட்டு திறக்க முடியல, இப்ப என்ன பண்றது?
அப்ப நான் தான் அந்த கூடுக்குள்ள சாவியை போட்டுட்டு நானே சாவியை காணும்னு சொல்றேன்னு சொல்றியா?
என்ன ஆட்டம் காட்டுது
இப்ப நான் படிக்கணுமே, என்ன பண்றது?
சரி, சாவி எங்க வச்சிருக்க ஞாபகம் வந்துருச்சு. நான் தான் மறந்து கடையில வச்சுட்டேன்.
இப்படி நீ எங்கேயாவது வச்சுட்டு என்ன பிடிச்சு கத்துவ.
சரி, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ இங்கே இரு. 5 நிமிஷம்.
வா.
ஓவியா.
இவளுக்கு என்னவா?
நான் தானே உன் கிளாஸ் டீச்சர். புக்ஸ் இல்லைன்னா என்ன? இங்க வா, நான் உனக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன்.
மூடிட்டு உள்ள போய் பட்ரி.
ஓவியா,
Yes ma'am.
இது என்ன?
நீதான்.
குவைட்.
அது நானா?
ஆமா.
நானானு கேட்டேன்.
200%.
கையை நீட்டு. ம்.